அவர்களும் உங்களுக்கு சொன்னார்கள், உபதேசம் செய்யுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்யுங்கள் மறுமையை பற்றி. லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனுக்கு உபதேசம் செய்ததை அல்லாஹ் சொல்லி வருகிறான். சொல்லுவதற்கு நேரமில்லை. ஆகிரத்தை பற்றிய செய்தியை சொல்லுகிறார்கள். நீங்கள் செய்கின்ற இந்த குனு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் ஃபதகுன் ஃபீ சஹ்ரத்தின் அவ் ஃபிஸ் ஸமாவாதி அவ் ஃபில் அர்லி யதி பிஹல்லா. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் சின்னதாக இருந்தாலும் சரியே, அதை செய்துவிட்டு நீ எந்த பொந்துக்குள் ஒதுங்கினாலும் சரியே, எந்த பாறைக்குள் போய் புகுந்தாலும் சரியே, வான முகட்டின் கீழே பூமிக்கு மேலே நீ எங்கிருந்தாலும் சரியே, யஅதி பிஹல்லா, அல்லாஹ் அதை கொண்டு வந்து சேர்ப்பான். தாளிடப்பட்ட அறைக்குள்ளே நீ இருந்து கொண்டு செய்கின்ற சின்னஞ்சிறு தவறாக இருந்தாலும் அதையும் அல்லாஹ் கொண்டு வந்து விடுவான். யாருக்கும் தெரியாமல் பாவம் செய்கின்றோம் என்று நினைக்காதே, உன்னை அல்லாஹ் அங்கே கொண்டு வந்து விடுவான். இப்படிப்பட்ட பாவிகளை அல்லாஹ் நரகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பான். நரகத்தினுடைய மலக்குகளிடத்திலே சொல்லிவிட்டால் அந்த மலக்குகள் என்ன செய்வார்கள்? வாய் திறந்திருக்கும், திறந்திருக்கிற வாயில பெரிய பிரமாண்டமான கை, அந்த கைய வாயில கைய விட்டு தர தரவென்று மண்டையை இழுத்து கொண்டு சென்று அவனை நரகத்திலே தூக்கி எறிவார்கள். பெண்ணாக இருந்தால் அவருடைய முடியை பிடித்து தரதரவென்று இழுத்து கொண்டு சென்று தூக்கி எறிவார்கள். நிர்வாண கோலத்திலே ஆணும் பெண்ணும் இருக்கிற அந்த சூழ்நிலையிலே எரியப்படுகின்ற நெருப்பு இருக்கிறதே, சாதாரணப்பட்ட நெருப்பல்ல. நம்முடைய கேஸ் குக்கர் இருக்கிறதே, அந்த குக்கை விட பல நூறு மடங்கு பல்லாயிரம் மடங்கு கடுமையான வேகம் உள்ள வேகம் உள்ள மனிதனை கரித்து விடுகின்ற சக்தியை கொண்டிருக்கிற அந்த நெருப்பிலே அல்லாஹ் தூக்கி போடுவான். சாதாரண நெருப்பல்ல பெரியவர்களே. குக்கர் இருக்குது பாருங்க, அந்த குக்கர்ல மேல ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை இருக்கிறதுனால தான் குறிப்பிட்ட அளவு வெந்ததுக்கு பின்னால அந்த குக்கர் வழியா சூடான ஆவி வெளியே போகுது. நமக்கு அப்படியே சிக்கன் வெந்து பொல பொலவென்று நம்முடைய கை பிளேட்டுக்கு வருது. அதே நேரத்தில் அந்த குக்கர்ல இருக்கிற ஓட்டையே இல்லாம இருந்துச்சுன்னு வைங்க, ஓட்டையே இல்லாம இருந்துச்சுன்னு வைங்க, உள்ள இருக்கிற எலும்பு கூட கண்ண காணாம போயிரும். கல்ல தூக்கி போட்டாலும் சரியே காணாமல் போயிரும். அந்த குக்கரை விட கடுமையான, அதை விட கடுமையாக இருக்கக்கூடிய நெருப்பு நரகத்தினுடைய நெருப்பு. எங்க ஒரு சின்ன ஓட்டை கூட கிடையாது. மேல் முகடு, சைடு, அடியில லஹும் மின் ஜஹன்னம மிஹாதுன் வ மின் ஃபௌகிஹிம் கவாஷ். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், மேல கீழே சைடுல எல்லா பகுதியிலையும் சுத்திட்டு இருக்கும், ஒரு சின்ன ஓட்டை கூட இருக்காது.
பக்கத்துல கொண்டு போகும் போதே பொல பொலவண்டு போயிருவான், எரிஞ்சிருவான். உள்ள தூக்கி போட்டா கரிஞ்சு போய் ஒண்ணுக்கும் ஆகாத கரிக்கட்டையாக மாறி அவனுடைய உடம்பில் இருக்கிற எலும்புகள் எல்லாம் உருகி போய் உடம்பினுடைய எல்லா பாகமும் பீஸ் பீஸாக மாறி போய் செத்து போயிருவானா? இல்ல, லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. மௌத்துக்கே மௌத்து வந்துருச்சு, அப்புறம் எப்படி அவன் சாவுவான்? சாக முடியாது. சாகணும்னு நினைச்சா கூட முடியாது. லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, பொழைக்கவும் முடியாது, சாகவும் முடியாது. மீண்டும் உருவ உரு கொடுப்பான், மீண்டும் இதே போல ஆகும், மீண்டும் உருவத்தை கொடுப்பான், மீண்டும் இப்படி ஆக்குவான். இப்படியே பல முறை அவனை வேக வைத்து வேக வைத்து வேக வைத்து அவன் நாசமடைந்து கொண்டே இருப்பான். எத்தனை வருடங்கள்? பல ஆயிரக்கணக்கான வருடங்கள், லட்சக்கணக்கான வருடங்கள், கணக்கே இல்லை. ஹாலிதீன ஃபீஹா அபதா. ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்திருந்தால் அல்லாஹ் தன்னுடைய இறக்கப்பட்டு தன்னுடைய கிருபையால் அல்லது நபிமார்கள் சாலிஹீன்கள் அவர்கள் செய்கின்ற ஷஃபாஅத்தின் மூலமாக அவர்கள் வெளியேற்றப்பட்டு அவர்கள் சொர்க்கத்திலே உள்ளே புகுத்தப்படுவார்கள். இதற்கிடையிலே நடைபெறுகின்ற கடுமையான இந்த வேதனையை தாங்கிக் கொள்ளுகிற சக்தி ஆணுக்கோ பெண்ணுக்கோ நம்மிலே இருக்கிறதா? கேளுங்கள், பிள்ளைகளுக்கு உபதேசியுங்கள், ஆகிரத்தை பற்றிய நினைவை ஊட்டுங்கள், தொழுகை பற்றி உபதேசம் செய்யுங்கள், மார்க்கத்தின்படி வாழ வேண்டும் என்று உபதேசம் செய்யுங்கள். இளைஞர்கள் சமுதாயத்திற்கு பயன்படக்கூடியவர்களாக, சீர்திருத்தம் பெற்றவர்களாக, அடுத்தவர்களை சீர்திருத்தம் செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா தௌஃபீக்கை தந்தர் புரிவானாக என்று துஆ செய்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.